ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சகலமும் தரும் ஸ்ரீ காமதேனு மந்திரத்தை தெரிந்து கொள்வோம். காமதேனு ஒரு தேவலோக பசு. சகல தேவர்களும் தேவதைகளும் காமதேனுவில் அடக்கம். எனவே காமதேனுவை பூஜிக்கிறவர்கள் தங்களது மன விருப்பங்கள் நிறைவேறப் பெறுகிறார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. பகவத்கீதையில் கூட ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நான் பசுக்களில் காமதேனுவாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். காமதேனுவின் கன்றின் பெயர் நந்தினி. காமதேனுவைப் போலவே அதன் கன்றும் புனிதமானதாக கருதப்படுகிறது. எப்பொழுதும் காமதேனுவுடன் அதன் கன்று இருக்கும்படி உள்ள படம் அல்லது விக்கிரகம் வைத்தே பூஜிக்க வேண்டும். தேவர்கள் தலைவன் இந்திரன் காமதேனுவின் காயத்ரி மந்திரத்தை சொல்லி பூஜித்து நல்ல பலன்களை பெற்றிருக்கிறார். நாமும் காமதேனு காயத்ரி மந்திரத்தை பற்றி இப்போது தெரிந்து கொள்ளலாம். காமதேனு காயத்ரி மந்திரம். ஓம் சுபகாமாயை வித்மஹே காமதாத்ரை ச தீமஹி தன்னோ தேனு பிரச்சோதயாத். ஓம் சுபகாமாயை வித்மஹே காமதாத்ரை ச தீமஹி தன்னோ தேனு பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருளை நாம் தெரிந்து கொள்வோம். ஓம் என்பது பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். சுபகாமாயை என்றால் சுபம் என்றால் நல்லவை, காமாயை என்றால் விருப்பங்கள், கோரிக்கைகள், வித்மஹே என்றால் நாங்கள் அறிந்து கொண்டுள்ள என்று பொருள். காமதாத்ரைச்ச தீமஹி என்றால் விருப்பங்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றுபவர். தீமஹி என்றால் தியானிக்கிறோம். தன்னோ தேனு பிரச்சோதயாத் என்றால் அந்த தேனுவாகிய தேனு என்றால் பசு, காமதேனுவை வணங்குகிறோம் என்பதாக பொருள். நல்ல விருப்பங்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றும் காமதேனுவை தியானித்து வணங்குகிறோம் என்பதாக பொருள். பசுவானவள் பரமேஸ்வரனுக்கு தாயாகவும் வசுக்களுக்கு பெண்ணாகவும் ஆதித்யர்களுக்கு சகோதரியாகவும் நாபியில் அமிர்தத்தை வைத்து கொண்டவளாகவும் இருக்கிறாள். பசுவை அடிக்கவோ விரட்டவோ கூடாது, பூஜிக்க வேண்டும் என வேதம் சொல்கிறது. தேவி பாகவதம், பிரம்ம வைவர்த்தம் போன்ற புராணங்களில் சுரபி உபாக்கியானம் மிக அழகானது. பிரம்ம சிருஷ்டியில் உலகம் உய்ய முதலில் பசுவை படைத்து அதன் உடம்பில் 14 உலகையும் 30 முக்கோடி தேவர்களையும் இருக்கச் செய்தார். அதில் முதலில் வந்தவர்களான தர்மராஜனும் காலதேவனும் தான் முகத்தில் இருந்தனர். மற்றவர்கள் உடல் எங்கும் குடியேறினார்கள். இதில் 2 பேர்கள் தாமதமாக வந்தார்கள். அவர்கள் மகாலட்சுமியும் கங்கை நதியும் ஆகும். பசுவின் உடம்பில் இவர்களுக்கு இடம் இல்லை. ஆகையால் மகாலட்சுமி பசுவின் பின்புறம் ஆசன வாயிலும் கங்கையானவள் கோமியத்திலும் குடியேறினார்கள் என புராணங்கள் கூறுகின்றன. இந்த காமதேனு காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து பாலாபிஷேகம் செய்து வந்தால் எல்லா செல்வங்களும் பணவரவும் பெற்று குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். பசுவை தெய்வமாக நினைத்து போற்றுபவர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வாழ்வில் ஏற்படாது. பசுவிற்கு தானம் அளிப்பது ஏழேழு ஜென்மத்தில் செய்த பாவங்களையும் போக்கிவிடும். கர்ம பலன்கள் குறைய தொடர்ந்து பசுவிற்கு அகத்திக்கீரை மற்றும் வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். பசுவின் கோமியத்தை வீட்டை சுற்றி தெளித்து வர எந்த கெட்ட சக்தியும் உங்களது குடும்பத்தையே நெருங்காமல் செய்யும். இப்போது நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் சுபகாமாயை வித்மஹே காமதாத்ரை ச தீமஹி தன்னோ தேனுః பிரச்சோதயாத். ஓம் சுபகாமாயை வித்மஹே காமதாத்ரை ச தீமஹி தன்னோ தேனுః பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.